முருகரை பிடிக்குமா? இந்த வீடியோ உங்களுக்கு தாங்க. முருகனின் மூன்றாம் படை வீடான பழனி திருஆவினன்குடியோட கோவில் கும்பாபிஷேகம் நீ ரெண்டே நாளில் வரப்போகுதுங்க. அந்த டீட்டெயில்ஸ் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் அப்டேட்ஸ்க்கு என் பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. பழனி திருஆவினன்குடி கோவில் கும்பாபிஷேக விழா வந்து மிக சிறப்பாக ஆரம்பிச்சாச்சுங்க. எல்லா வேலையுமே தடபுடலாக போயிட்டு இருக்குங்க. கோயிலோட கலச பூஜைகள் எல்லாம் முடிஞ்சு மேலே கோபுரத்தில் வந்து கலசங்கள் எல்லாம் வச்சாச்சுங்க. யாகசாலை பூஜையும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வர்ணம் பூசுறது, கோவிலுக்கு வந்து கியூ லைன்ஸ் அமைக்கிறது பக்தர்களுக்காகன்னு சொல்லி எல்லா வேலையுமே சூப்பராக போயிட்டு இருக்குங்க. இன்னைக்கு டிசம்பர் 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை முதல் கால வேள்வியும், நாளைக்கு வந்து 6ஆம் தேதி இரண்டாம் கால மூணாம் கால வேள்வி, 7ஆம் தேதி வந்து நான்காம் கால ஐந்தாம் கால வேள்வி இருக்குதுங்க. டிசம்பர் 8ஆம் தேதி காலை 4 மணிக்கு வந்து ஆறாம் கால வேள்வி முடிஞ்சதுக்கப்புறம் 8/12/2025 திங்கட்கிழமை தாங்க காலை 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ள கும்பாபிஷேக நிகழ்ச்சி நடைபெறுதுங்க. உங்களுக்கு சான்ஸ் கிடைச்சா மறக்காம போயிட்டு வாங்க. அந்த கந்தன் அருள் எல்லாத்துக்கும் கிடைக்கணும்னு சொல்லி வேண்டிக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்களுக்கு பழனி போன எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணிடுங்க.